அம்மா நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். அம்மா இல்லாமல் அந்த பனியில் கொஞ்சம் செட் ஆகலை. இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கேன். ரெண்டு நாள் காய்ச்சல் இருந்தது. அந்த பனியில் வந்துட்டு உடம்பு சரியில்லாம.
தேவாதி தேவதையே எங்க தேவலோக பொன்னாளே, எங்க பத்தினிய தங்கையம்மா, எங்க பார்வதியே வந்திறங்கு அம்மா.
ம் நல்லா இருக்காங்க. ஆ பிள்ளைங்க இப்போ தான் ஒரு வாரம் ஆகுதும்மா பெங்களூர் போயிட்டு லீவில்.
இன்னார வேளையிலே தாயே
அவரோட தம்பி வந்திருக்கேன், நைட்டே வந்துட்டேன். அப்படி அவங்க நீலாவட்டில் இருக்கேன். அப்படி அவன் வருவாங்க.
அம்மா தாயே இன்னார வேளையிலே தாயே உன்னை வாருந்தரம்மா.
சென்னையில் இருக்கேன், பிஸ்னஸ் தான். சென்னையில் இருக்காங்க, பிள்ளைங்க அங்கே படிக்கிறாங்க.
எங்க பத்தினியே ராசாக்கா, எங்க பார்வதியே வந்திறங்கு அம்மா.
ஆ சரி.
உனக்கு பொண்ணு வளநாடு, உனக்கு புகழ் பெரிய கோணாடு. அம்மா உனக்கு நெல்லி வளநாடு, அம்மா உனக்கு நிகரில்லா கோணாடு. அந்த கோணாடு எல்லை விட்டு எங்க பத்தினியே வந்திறங்கு அம்மா. உனக்கு பத்து சுத்துக்கள் கோட்டை, உனக்கு பாம்பேரா மண்டபம்மா. அம்மா உனக்கு எட்டு சுத்துக்கள் கோட்டை, தாய் உனக்கு எறும்பேரா மண்டபம்மா. அம்மா மண்டபத்தை விட்டு இறங்கி எங்க பத்தினியே வந்திறங்கு அம்மா. உனக்கு வாழ பூ சித்தாட, தாய் உனக்கு வலது புறம் முக்காடு. அம்மா உனக்கு தென்னம்பூ சித்தாட, தாய் உனக்கு தென்புறம்மா முக்காடு. அந்த முக்காடு நீட்டி எல்லோ எங்க பத்தினியே வந்திறங்கு. அங்க வந்து இறங்க வேணும் அம்மா, எங்க வரங்கொடுக்கோம் பாப்பாத்தி. அங்க ஆனமலை சேனமலை, அங்க நடுவில் இருக்கும் வீரமலை. அங்க வீரமலை காட்டுக்குள்ள அங்க இருக்கும் கண்ணம்மாரே. எங்க முக்கான வனங்கொண்டோ எங்க வாரம் மூடி வெறி என்ன.
எங்க
அங்க எட்டான வளங்கொண்டோ எங்க ஏழமூடி சின்னண்ணா. அங்க இன்னார வேளையிலே அண்ணா உன்னை வாருந்தர் அண்ணா, உன்னை வாருந்தர் அண்ணா உம்பாதம் சரணம் அண்ணா. அங்க ஏழ வாருந்தரனே அண்ணா ஏந்தும் அண்ணா போத. அங்க பஞ்ச வாருந்தர் அண்ணா வந்து இறங்கியே பாரும் அண்ணா. எங்க மாமன் மச்சானோ எங்க அண்ணானோ தம்பியோ, நாங்க கூட்டம் குறையாம நாங்க கொண்ட பூவா வாடாம எங்க காத்தருள வேணும் அம்மா. எங்க பத்தினியே ராசாக்கா, எங்க பத்தினியே எங்க பார்வதியே வந்திறங்கு. நாங்க வல கையில கொடுத்தாலும் தாயே வாங்கும் அம்மா பூஜை. அங்க இல கையில கொடுத்தாலும் தாயே ஏந்தும் அம்மா பூஜை. இந்த கத்தின மங்கிலியோ காமாட்சி மங்கிலியோ, இந்த காமாட்சி மங்கிலியோ தாயே கடை போக கக்கணுமே. எங்களானு போன பக்கம் எல்லாம் நாங்க அரசு பட்டங்காலணுமே. நாங்கள் அரசு பட்டங்காலணுமே. நாங்க அதிபதியா வரணுமே. நாங்க பெத்து பெருகணுமே. நாங்க பெரிய கோடி நகணுமே. எங்க பொண்ணு போன பக்கம் எல்லாம் அங்க பெத்து பெருகணுமே. அங்க பெத்து பெருகணுமே. பெரிய கொடி நகணுமே. எங்களான் இல்லா மக்களுக்கு தாயே அணுவாராணி தரணும். அங்க பெண் இல்லா மக்களுக்கு தாயே பெண்ணு வாராணி தரணும். அங்க நாங்களால் போல் தளதளச்சி நாங்க அருகு போல் வெறூனி. நாங்க முங்க போல் கிள கிளச்சி நாங்க முசுவாவே வளணுமே. நாங்கள் அள்ளி தெளிச்ச பக்கம் அங்காரா பெருகணுமே. நாங்க கிள்ளி தெளிச்ச பக்கம் கிளிகோத்திரம் கட்டணும்.